Praise the Lord. எசாயா 55 இறை வார்த்தை 6. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும்போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீர் அண்மையில் இருக்கும்போது உம்மை தேடக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்களோடு வந்து தங்கும் ஆண்டவரே, வாக்கு மாறாத தேவனே எங்களோடு வந்து தங்கும். அனைவரையும் ஒன்றாக இணைத்தவரே எங்களோடு வந்து தங்கும். ஞானமும் வலிமையுமான தேவனே எங்களோடு வந்து தங்கும். ஆலோசனையும் அறிவுமுடைய தேவனே எங்களோடு வந்து தங்கும். கருப்பையில் எங்களுக்கு வாழ்வளித்த தேவனே எங்களோடு வந்து தங்கும். உன் சிறகுக்குள் வைத்து எங்களை காப்பவரே எங்களோடு வந்து தங்கும். நீர் என் கண்களுக்கு பேறு பெற்றவர் என்று சொன்ன தேவனே எங்களோடு வந்து தங்கும். ஆம் ராஜாவே, உன்னை நான் தெரிந்து கொண்டேன், உன் பெயரை சொல்லி நான் அழைத்தேன் என்று சொன்னீரப்பா. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன், உன்னை உள்ளங்கையில தாங்கி வச்சிருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்கப்பா. ஒருபோதும் எங்களை மறக்காத தேவன், துன்ப நேரத்தில் கூட நான் உன்னை தூக்கி நிலை நிறுத்துகிறேன் என்று சொன்னீரப்பா. நான் வருவேன், உம்மிடத்தில் நான் வருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எங்கள் உள்ளத்திலும் எங்கள் அருகிலும் இருக்கிற அன்பு தகப்பனே, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும்போது அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடி கொண்டு இருக்கிறோப்பா. எங்கள் தேவைகள் விண்ணப்பங்களுக்காக நாங்கள் செபித்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் கூட இந்த திருச்சபை தலைவர்களெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோப்பா. திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அருட்சகோதர சகோதரிகள், நற்செய்தியாளர்கள் ஒவ்வொருவரையும் அப்பா, இந்த இறை திட்டத்தை செயல்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இறை வார்த்தையை நற்செய்தியை ஒருவராவது கேட்க மாட்டாரா என்று கூட அப்பா எத்தனையோ பேர் அப்பா ஜபங்களை ஏறெடுத்து கொண்டு இருக்கிறாங்க தாப்படே. இந்த யூடியூப் மூலமாக கூட பலவிதமான ஜபங்கள் அப்பா வெளிவந்து கொண்டு இருக்க தகப்பனே, யாராவது ஒருவர் மனமாற்றம் அடைய மாட்டாரா என்று கூட அப்பா தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா, ஒப்பு கொடுக்கிறப்பா. அவர்களுக்கு துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு. ஆம் தகப்பனே, அவர்களும் மனிதர்களாம் தகப்பனே, அவர்களுக்கும் பாடுகள் உண்டு அப்பா. ஆம் ராஜாவே, அவர்கள் பாடுகளை எடுத்து போட்டு அப்பா அவர்கள் செய்கிற அந்த நற்செய்தி பணி ஒவ்வொரு நாளும் சிறக்கவும் ஆண்டவரே, அது ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஊடுருவி பாயக்கூடியதாய் இருக்க வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறப்பா. அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பை கொடுங்கப்பா. அவர்களுக்கு குடும்பங்களையும் உடல் நலத்தையும் பலனையும் சுகத்தையும் அவர்களுக்கு கொடுத்து நீர் வழிநடத்த வேண்டுமாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிற தகப்பனே. ஆம் தகப்பனே, அவர்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாய் நீர் வாய்க்க பண்ணுங்க தகப்பனே. நற்செய்தி அறிவிக்கும் போது ஆண்டவரே ஆவியானதாமே அவர்களிடத்திலிருந்து எங்களுக்காக பேச வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.